அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். நவகிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கன்னிராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சக மனையையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகர மனையையும் பார்க்கிறார். இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துக்கும் உங்க லக்னத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இவ்வளோ நாளா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்திலிருந்து பெயர்ச்சியாகி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இங்க இருந்து அவர் தன்னுடைய பஞ்சம பார்வையா கலத்திர ஸ்தானமான ஏழாம் பாவகத்தையும், தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்தையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்தையும் பார்க்கறது விசேஷம். கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல இருந்து நல்ல பலன்களை தான் கொடுத்திருக்கணும். ஆனா அவரால் உங்களுக்கு பெரிய அனுகூலம் இருந்திருக்காதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா ராகுவும் குருவோட சேர்க்கை பெற்று குரு பகவானுடைய பலத்தை முற்றிலும் இழக்க வச்சாருங்கிறது தான் உண்மை. ராகு சேர்க்கை பெற்று உங்களுக்கு குரு கொடுக்க வேண்டிய பலனை முற்றிலுமா ராகு தடுத்து வச்சிருந்தார். அதுக்கப்புறமா ராகு பெயர்ச்சியாகி குரு தனிச்சு இருந்தாலும் மீண்டும் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனால உங்களுக்கு பெருசா எந்த விதமான நற்பலன்களையும் கடந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் கொடுக்கலங்கிறது தான் உண்மை. ஆனா குரு பகவான் இப்போ தனிச்சுதான் இருக்க போறார் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல. அதனால இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நற்பலன்களை இனி வரும் காலகட்டத்துல சுமமா குரு பகவான் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை, பஞ்சம பார்வை உங்க கலத்தரஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால இதுவரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும்ங்கிறது தான் உண்மை. நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பொண்ணு பார்த்தாச்சு, நிறைய மாப்பிள்ளை பார்த்தாச்சு, ஆனா எதுவுமே செட் ஆகலை, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, என் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி இல்லைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி கணவனோ மனைவியோ அமையக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கும். திருமணத்துல நீண்ட காலமா இருந்த தடங்கல்கள் எல்லாமே அகலும். இன்னொன்னு, கூட்டாளிகள் வகையில இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஏன்னா கூட்டாளிகள் ஸ்தானமும் நண்பர்கள் ஸ்தானமும் இதுவே தான். நண்பர்கள் வகையில இதுவரைக்கும் பிரிஞ்சிருக்கீங்க, நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பிரிஞ்சு இருந்த நண்பர்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இதுவரைக்கும் பேசாத நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. சிலருக்கு புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. கூட்டு தொழில் செய்றவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சிலர் இனிமே பார்ட்னர்ஷிப் வகையில கூட்டு தொழில் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் துணிஞ்சு முடிவெடுக்கலாம். நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அது குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், திருமண பாக்கியமா இருக்கட்டும், தொழில் பாக்கியமா இருக்கட்டும், இது மாதிரி சகல விதமான பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தந்தை ஸ்தானமும் இதுவே தான். அப்போ தந்தைக்கு இது நாள் வரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். நீண்ட காலமா உடல்நல தொந்தரவுகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க தந்தைக்கு நல்ல ஒரு மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்து தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாக கூடிய அமைப்பை கொடுக்கும். நீண்ட கால உடல்நல தொந்தரவுகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி தந்தையோட இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல தந்தையோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, தந்தைக்கும் மகனுக்கும் தந்தைக்கும் மகளுக்கும் உண்டான பாண்டிங் சிறப்பாக இருக்கும். தந்தை மூலமா உங்களுக்கு சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, தந்தை மூலமா உங்களுக்கும் உங்க மூலமா தந்தைக்கும் அனுகூலங்கள் உண்டாகும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும். நீண்ட காலமா தந்தை வழி சொத்துக்களை நீங்க அனுபவிக்க முடியாம தடை இருந்தது, இல்ல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை இதுவரைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் வழியில நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த சொத்துக்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்க கைக்கு வரக்கூடிய அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். அதே மாதிரி தந்தை வர்க்கத்தோடு இருந்த கருத்து வேறுபாடுகள், பகை இதெல்லாம் கூட சரியாகும். லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால லாபங்கள் பெருகும். மூத்த சகோதர ஸ்தானமும் இதுவே. அப்போ மூத்த சகோதர வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி மூத்த சகோதர வகையில நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியத்துல ஏற்றம் காண்பது, லாபங்கள் அதிகரிக்கிறது, வாகன வசதி பெறுகிறது, சகல யோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, துன்பங்கள் துயரங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கு.
அதே மாதிரி மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒரு சிலர் படிப்புக்காக பயணம் செல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதாவது வெளியூர் சென்றோ வெளிநாடு சென்றோ வெளி மாநிலம் சென்றோ படிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நிறைய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போய் படிப்பாங்க. ஒரு சிலருக்கு ENT problem வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. மூன்றாம் பாவகம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அப்போ சகோதர உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இளைய சகோதர உறவினர்களோட நல்ல பாண்டிங்கை கொடுக்கும், சகோதர விருத்தியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உங்க இளைய சகோதர உறவுகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இளைய சகோதர உறவுகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். குடும்பத்திலையுமே நல்ல வளர்ச்சி இருக்கும். சகோதர வகையில ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். உங்க சகோதர அல்லது சகோதரிக்கு நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும். ஒரு சிலருக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். வங்கி தொழில் செய்யறவங்களுக்கு, ஆசிரியர், ஜோதிடர், நீதிபதி, வக்கீல் இது மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கும், தங்களுடைய பேச்சு மூலமா தொழில் செய்யறவங்களுக்கு, வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். உங்க ராசி அதிபதி மூன்றாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இளைய சகோதர உறவு மேல பற்று பாசம் அதிகரிக்கும். சுய முன்னேற்றம் இருக்கும். எதுலையுமே நீங்க சுயமா உழைச்சி முன்னேறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். எழுத்து, கவிதை, பாடல் இதிலெல்லாம் ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க, இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, டைப்பிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க, தையல் சார்ந்த ஃபீல்டில் இருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க, சினிமா கலை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல புகழ் காணக்கூடிய அமைப்பு, வெற்றி மேன்மை காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆன்மீக நாட்டம் நிறைய பேருக்கு அதிகரிக்கும். எதுலையுமே முயற்சி செஞ்சா நிச்சயம் வெற்றி இருக்கும். பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, கடினமான விஷயங்களா இருந்தாலும் சரி, இது நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிக்கிறத விட கண்டிப்பா இதை நம்மளால முடியும், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி நம்மளால முடியும் அப்படின்னு துணிஞ்சு நீங்க எந்த விஷயத்த செஞ்சீங்கனாலும் மேக்சிமம் அதுல நிச்சயமா வெற்றி பெறுவீங்கிறது தான் உண்மை. கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதி அதே குரு பகவான் தான். அப்போ தொழில்ல ஒரு இடமாற்றத்தை ஒரு சிலருக்கு கொடுக்கும், ஒரு சிலருக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்கும். வேற தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட இப்போ அடிஷ்னலா இன்னொரு ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் தொழில் சம்பந்தமா பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, உங்க தொழில் சார்ந்த வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, அதனால உங்களுக்கு அனுகூலங்களும் உண்டாகும். தொழில் பயணங்கள் மேற்கொள்வீங்க, அதனால உங்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்க சொந்த முயற்சியினால தொழில்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு, தொழில்ல புகழ் எல்லாம் கிடைக்கும். கமிஷன், எழுத்து, தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கு வருமானம் கூடும். சுக்கிரனுடைய வீட்டிலேயே உங்க தொழில் ஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் காரணத்தினால கலை, வீடு, வண்டி, வாகனம், விவசாயம், உணவுத்துறை சேரவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க, டெக்ஸ்டைல் ஷாப், அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யறவங்க, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கலை சார்ந்த துறைகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய பயிற்சியா தான் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து, கொண்டை கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.